அது ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு திறமை வாய்ந்த புலவர் ஒருவர் தன் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார். சில மாதங்களுக்கு பிறகு அவரது குடும்பம் வறுமையின் பிடியில் சிக்கியது. இதிலிருந்து மீள்வதற்கு என்ன செய்வது என்று புலவர் யோசித்துக் கொண்டு இருந்தார். புலவரின் நிலையை பார்த்த அந்த கிராமத்தின் தலைவர் புலவரிடம் சென்று, நம் நாட்டின் அரசரை புகழ்ந்து பாடும் புலவருக்கு கேட்கும் பரிசினை கொடுக்கிறார். அந்த பரிசினை பெறுவதற்கு நீயும் முயற்சிக்கலாமே என்று கூறினார். இது சரியான தருணம் என்று கருதிய புலவரும் மன்னரை பார்க்க அரண்மனை நோக்கி பயணித்தார். மன்னரை புகழ்ந்து பாடுவதற்காக சென்ற புலவர் அரண்மனையை அடைந்தார். மன்னரை பற்றியும் அவரது ஆட்சி பற்றியும் புகழ்ந்து பாடினார். புகழ்ந்து பாடிய புலவரின் பேச்சில் மகிழ்ச்சி அடைந்த அரசன் புலவனிடம், உனக்கு என்ன பரிசு வேண்டுமோ கேள் என கூறினார். புலவரும் இது போன்ற வறுமை எப்பொழுதும் தன் குடும்பத்தை பாதிக்க கூடாது என்று யோசித்தார். பின்னர் அரண்மனையில் ஒரு சதுரங்க பலகை இருப்பதை பார்த்தார். அரசே, எனக்கு பெரிதாக எதுவும் வேண்டாம். அங்கே சதுரங்க பலகை ஒன்று இருக்கிறதல்லவா? அதில் ஒன்றாம் கட்டத்தில் ஒரு நெல்மணியை வைத்த பின் ஒவ்வொரு கட்டத்திற்கும் அதனை இரட்டிப்பாக்கினால் அதை தக்க பரிசாக ஏற்றுக்கொள்வேன் என்று கூறினார். மன்னர் புலவரை பார்த்து, நெல்மணிகள் போதுமா? தங்கம், வைரம் போன்ற விலை உயர்ந்த பொருட்கள் வேண்டாமா என்று கேட்டார். புலவரோ, அரசே, எனக்கு நெல்மணிகள் மட்டும் போதும் என்று கூறிவிட்டார். பொன்னோ பொருளோ கேட்பார் என எண்ணியிருந்த அரசனும் புலவனை எள்ளி நகையாடி சரி என கூறிவிட்டார். பின்னர் அரசர் அரண்மனை சேவகர்களிடம், புலவர் கேட்ட நெல்மணிகளை எடுத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டார். சேவகர்களும் சதுரங்க பலகையில் புலவர் கூறியபடியே நெல்மணிகளை அடுக்கினர். ஒன்றாம் கட்டத்தில் ஒன்று, இரண்டாம் கட்டத்தில் இரண்டு, மூன்றாம் கட்டத்தில் நான்கு, நான்காம் கட்டத்தில் எட்டு என நெல்மணிகளை அடுக்கினர். பத்தாம் கட்டத்தில் வந்தபோது நெல்மணிகளின் எண்ணிக்கை ஐநூற்றி பனிரெண்டு என ஆனது. இருபதாம் கட்டத்தில் வந்தபோது நெல்மணிகளின் எண்ணிக்கை ஐந்து லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து இருநூற்றி எண்பத்தி எட்டு என அதிகரித்தது. பாதி தூரம், அதாவது முப்பத்தி இரண்டாவது கட்டத்தை அடைந்த போது நெல்மணிகளின் எண்ணிக்கை கோடான கோடிகளை தாண்டியது. இதனால் அரசன் தன் ராஜ்யம் முழுவதையும் அந்த புத்திசாலி புலவரிடம் இழக்கும் நிலை ஏற்பட்டது. புலவரின் புத்தி சாதுரியத்தையும் தான் செய்த தவறையும் உணர்ந்த அரசர் புலவரிடம் மன்னிப்பு கேட்டார். இந்த ராஜ்யத்தை ஆள்வதற்கு என்னை விட இந்த புலவருக்கு அதிக திறமை உள்ளது என்று சபை முன் கூறிவிட்டு அரசர் பதவியை புலவரிடம் ஒப்படைத்தார்.